Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் முருகனுக்கு பூஜை பண்ண vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சின்னதாக ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்குமே என்னை ரொம்பவுமே மோட்டிவேட் பண்ணும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா மகா கந்த சஷ்டி திருநாள் வந்து நெருங்கி வந்துட்டுருக்கு. நிறைய பேர் வந்து 48 நாள் வந்து விரதம் இருந்து பூஜை பண்ணுறவங்கலாம் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு வேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி உங்களால் பண்ண முடியலை அப்படின்னா நீங்கள் சஷ்டி, கிருத்திகை, பௌர்ணமி அப்படி இல்லைன்னா வெள்ளி செவ்வாய்க்கு கூட முருகருக்கு வந்து அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணலாம். என்னால் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே முருகருக்கு அபிஷேகம் பண்ண முடியல. நானும் வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி, கிருத்திகை, வெள்ளி செவ்வாய்க்கு தான் வந்து முருகருக்கு அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணுறேன். மற்ற நாளில் வந்து நார்மலாக வந்து விளக்கேற்றி மட்டும் பூஜை பண்ணிக்குவோம். இப்போ முருகருக்கு வந்து அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரே ஒரு அபிஷேகம் தான் பண்ண முடிஞ்சிச்சு. அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்ச அபிஷேகம் அப்படின்னா பால் அபிஷேகம், பன்னீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், தேன், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய அபிஷேகம் வந்து அவருக்கு பண்ணி குளிர்விக்கலாம். இந்த வேல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வேல் வந்து மறக்கவே முடியாது. ஏன்னா இது எங்கே வாங்கியிருந்தோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முத்துமலை முருகன் கோவிலில் தான் வாங்கியிருந்தோம். அந்த கோவிலுக்கு போனதே வந்து பார்த்திங்கன்னா முருகன் அருளால் தான், இல்லாட்டி போயிருக்கவே முடியாது. அவரே அந்த கோவிலுக்கு வந்து வர வச்சார். அங்கே போய் வாங்கினதுனால இந்த வேல் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அங்கே வந்து பார்த்திங்கன்னா வேல் வாங்குறதுக்காக நிறைய கடைகள் ஏறி இறங்கினோம். நிறைய கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா மெட்டல் வேல் தான் இருந்துச்சு. மெட்டலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அபிஷேகம்லாம் வந்து பண்ண முடியாது. அதனால் பித்தளை வேல் வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய கடைகள் வந்து ஏறி இறங்கினோம். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடையில் கிடச்சிச்சு இந்த வேல். இது வந்து பார்த்திங்கன்னா பழைய மாடல் மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம முருகன் கோவிலுக்கு வந்த ஞாபகமாக வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வாங்கிட்டு வந்திருந்தோம். இங்கே இருக்கிற முருகன் விக்கிரகம் வந்து பார்த்திங்கன்னா பழனியில் வாங்கினது. முருகரை வந்து வாங்கிட்டு போய் தான் வந்து முருகனை தரிசனமே பண்ண போனோம். கையில் வச்சுட்டே போய் பார்க்க போயிருந்தோம் அவரை. நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளூரில் இருக்க கடைகளில் ஆன்லைனில் வந்து முருகரையோ வேலையோ வாங்குறதை விட நம்ம கோவில்களில் முருகர் கோவிலில் போய் நம்ம வேலோ முருகனோ வாங்கினோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப ஞாபகார்த்தமாக ரொம்ப திருப்தியாக இருக்கும். முருகருக்கும் வேலுக்கும் சந்தன குங்குமம்லாம் வச்சுருக்கிறதுனால நம்ம தண்ணியை வச்சு ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து நம்ம அபிஷேகம் பண்ணுற பொருட்களெல்லாம் நம்ம பிரசாதமாக வந்து சாப்பிட்டுக்கலாம். முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா எத்தனை அபிஷேகம் பண்ணாலும் பால் அபிஷேகம் பண்ணும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே திருப்தியாக இருக்கும். இங்கே மட்டும் கிடையாது, கோவில்லையும் அப்படி தான். மற்ற அபிஷேகம் பார்க்கலனாலும் பரவாயில்ல, பால் அபிஷேகம் கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவேன். இங்கே இருக்கிற குட்டி வேல் வந்து பார்த்திங்கன்னா மெட்டல் தான். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அவரை தனியாக ஒதுக்கி வைக்க மனசு இல்லை. அதனால அவருக்கும் சேர்த்து வந்து அபிஷேகம் பண்ணுறேன். இந்த வேல் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கிஃப்டாக வந்தது.
வேலவருக்கும் முருகனுக்கும் அபிஷேகம் பண்ணிக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா vel maaral படிச்சுட்டு இருந்தோம். vel maaral புக்கு வந்து வச்சுருக்கோம். இருந்தாலும் நம்ம பார்த்து பார்த்து அபிஷேகம் பண்ண முடியாது, படிச்சுக்கிட்டே அபிஷேகம் வந்து பண்ண முடியாதுல்ல. அதனால வந்து பார்த்திங்கன்னா ஃபோனில் வந்து vel maaral போட்டு விட்டுட்டு கூட சேர்ந்து படிச்சுக்கிட்டே அபிஷேகம் பண்ணோம். vel maaral அப்படிங்கிறது ஒரு பெரிய மகா மந்திரம். இது நம்மளுக்கு கிடைச்சிருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும். இது பாடுறதுக்கே நம்ம ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். vel maaral வந்து இத்தனை நாள் படித்தா போதும், 48 நாள் மட்டும் படித்தா போதும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு எப்படி நம்ம வாழ்நாள் முழுக்க சாப்பிட்றது ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி தான் வேல்மாறலும் நம்ம வாழ்நாள் முழுக்க நம்ம கூட வச்சுக்கணும். கூடவே வச்சுக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா வாழ்நாள் முழுக்க நம்ம vel maaral வந்து கண்டிப்பாக படிக்கணும். அது நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது, நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா vel maaral வந்து படிக்கக்கூடாது. நம்மளுக்கு பீரியட்ஸ் டைம்லேயோ இல்லை நான்வெஜ் வந்து சாப்பிட்ருப்போம்ல, அந்த டைமில் மட்டும் கண்டிப்பாக வந்து vel maaral படிக்காதீங்க. vel maaral வந்து பார்த்திங்கன்னா நம்ம படித்தா மட்டும்தான் பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரி மட்டும் கிடையாது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வாயில் நுழையாது, ஏன்னா அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபோனில் டிவியில் வந்து vel maaral வந்து போட்டு விட்டுட்டு கேட்கலாம். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அது கேட்டுகிட்டே இருக்கும்போதும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அதுக்கான பலன் கிடைக்கும். வேல்மாறலில் இருக்கிற ஒவ்வொரு பாடல்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நன்மைகள் இருக்குது. அந்த எல்லா பாடல்களையுமே சேர்த்து நம்ம படிக்கும்போது நம்மளுக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும். vel maaral திருப்புகழ்லாம் வந்து பார்த்திங்கன்னா படிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் முருகனோட அருள் வந்து எங்களுக்கு பரிபூர்ணமாக கிடச்சிச்சு அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா முருகன் வந்து வரிசையாக அவர் கோவில்களுக்கெல்லாம் வர வச்சார். கோவில்களுக்கு மட்டும் கிடையாது, கனவுலையும் வந்து காட்சி கொடுத்தாரு. இதுக்கெல்லாம் நாங்கள் எவ்வளோ பாக்கியம் செஞ்சுருக்கணும். நாங்கள் மட்டும் கிடையாது, படிக்கிற நீங்கள் எல்லாருமே வந்து பாக்கியம் செஞ்சுருக்கணும். வேல்மாறலை பற்றி சொல்லணும் அப்படின்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இதனால நிறைய நன்மைகள் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. நன்மைகள் கிடச்சிருக்கு அப்படின்னா கோடிக்கணக்கில் சொத்து கிடச்சிருக்கு, கார் வாங்கியிருக்கேன், பங்களா வாங்கியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. இதை விட பெரிய சொத்து தான் முருகன். அவரே நம்மளுக்கு கிடைக்கும் போது இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இது மட்டும் கிடையாது, எனக்கு எப்போல்லாம் ரொம்ப கவலையாக இருக்கோ, மனசு வந்து ரொம்ப பதட்டமாக இருக்கோ, அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா vel maaral படிப்பேன். படித்த உடனே வந்து பார்த்திங்கன்னா எங்கேருந்து தைரியம் வரும்னே தெரியாது. கையில் வந்து வேல் நிற்கிற மாதிரி, வேல் கையிலேயே வந்து நிற்கிற மாதிரி ஒரு சக்தி கிடைக்கும். வேல்மாறலை பற்றி நிறைய பேருக்கு அனுபவம் இருக்கும். நான் இப்போ சொல்லி தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் எனக்கும் மேலே தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னோட அனுபவங்கள் மட்டும்தான். இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் vel maaral வந்து படிக்காமல் இருந்து இதை கேட்டு வந்து நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம ஐயனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்ச பூ அப்படின்னா அரளி பூவும் வெச்சி பூவும் தான். அந்த ரெண்டு பூவுமே கிடைக்கல அப்படிங்கிறதுனால ரோஜா பூ தான் வந்து எடுத்திருக்கேன். அபிஷேகம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ரோஜாவை வச்சு முருகருக்கு வந்து அலங்காரம் பண்ணியாச்சு. வேல் வந்து ஓரளவுக்கு பெருசாக இருக்கிறதுனால எலுமிச்சம்பழமோ அப்படி இல்லைன்னா மஞ்சள் குங்குமமோ வைக்கணும். எலுமிச்சம்பழம் கிடைக்காததுனால வந்து பார்த்திங்கன்னா நான் மஞ்சள் குங்குமம் மட்டும் அந்த நுனி பகுதியில் வச்சு விட்ருக்கேன்.
நம்ம வேலை வர வாங்கி வச்சு பூஜை பண்ணாதான் முருகரோட அருள் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரி கிடையாது. நம்ம ஒரு பேப்பரில் வேலை வரைஞ்சி பூஜை பண்ணாலே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கும் சக்தி கிடைக்கும். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற தெய்வங்களோட ஃபோட்டோவை விட முருகர் ஃபோட்டோ தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா முருகர் கோயிலுக்கு வந்து நம்ம அதிகமாக போகிறதுனால அங்கே போகிற இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஞாபகார்த்தமாக முருகர் ஃபோட்டோ வந்து வாங்கிட்டு வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிடுறது. vel maaral வந்து பார்த்திங்கன்னா நம்ம அபிஷேகம் பண்ணிகிட்டே வந்து படித்தோம்ல, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி கவசம், திருப்புகள்லாம் படித்ததுக்கப்புறமா தீபாரத்தனை வந்து காட்டி நிறைவு பண்ணியாச்சு. முருகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிடிச்ச பிரசாதங்கள் அப்படின்னா அது நிறையவே இருக்குது. அதுலேயும் ரொம்ப ரொம்ப ஃபேவரட் ஆனது அப்படின்னா பஞ்சாமிர்தமும் தேனும் தினைமாவும் தான். நான் வந்து இன்றைக்கி பஞ்சாமிர்தம் முருகருக்கு கண்டிப்பாக செஞ்சு வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். வாழைப்பழம் இருந்தால் தானே பஞ்சாமிர்தமே ரெடி பண்ண முடியும். வாழைப்பழம் வந்து வீட்டில் இல்லை, பக்கத்து வீட்டில் இருக்க அத்தை வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம் விற்பாங்க. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா முருகன்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன், முருகா உனக்கு பஞ்சாமிர்தம் வேணும் அப்படின்னா வாழைப்பழம் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிகிட்டு இருந்தேன். கரெக்டாக அவங்களே வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம் வேணுமா அப்படின்னு கேட்டு கொடுத்துட்டு போனாங்க. அதை வச்சு அழகாக அவருக்கு பஞ்சாமிர்தம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். நம்மளுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறதை விட சாமிக்கு வந்து ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறதுனால அவர் பாருங்க மற்றவங்க மனசில் போய் சொல்லி அதை வந்து கொடுக்க வச்சது எவ்வளோ பெரிய அதிசயம். செவ்வாய் வெள்ளி அப்படின்னா கோவிலில் போய் முருகரை வந்து பார்க்காம இருக்கவே முடியாது. முருகரை மட்டும் இல்லை, சிவன் அப்பாவை, பார்வதி அம்மாவை எல்லாரையும் போய் தரிசிச்சுட்டு வந்தால் தான் மனசுக்கே ரொம்ப திருப்தியாக இருக்கும். அவ்வளோதான். உங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக விலாகை ஷார்ட்டாக முடிச்சிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.